அண்ணாமலைக்கு கவலை, தலைவர் பதவியை பிடுங்கிவிட்டார்கள். நயினார் நாகேந்திரன் தலைவராக இருக்கிறார், அவரை ஓரங்கட்ட வேண்டும். நான் தான் இங்கே ஆக்டிவாக இருக்கிறேன் என்று காட்டிக்கொள்ள வேண்டும். மறுபடியும் தலைவர் பதவியை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும். தேர்தல் நேரத்தில் தலைவராக இருந்தால்தான் அவர்களுக்கு நல்லது, லாபம். ஆகவே அந்த இடத்தை பிடிக்க வேண்டும் என்பதற்காகவே முந்திரி கொட்டைத்தனமாக எல்லாவற்றிலும் முந்திக்கொண்டு பேசுவது, பரப்புவது, பொய் சொல்லுவது. அதில் வேற நான் ஐபிஎஸ் படித்தவன் என்று பீற்றிக் கொள்வது. ஐபிஎஸ் படிக்கிறவன் எல்லாம் இப்படி பொய் தான் சொல்லுவான், அந்த பொய்யையும் அடித்து சொல்லுவான், வம்புகளை வலிந்து இழுப்பான் என்று சொல்லுவது போல் அது இருக்கிறது. அவர் இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்ச பிறகுதானே ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணணும். ஒரு போலீஸ் அதிகாரிக்கு இந்த அடிப்படை அறிவு கூட இல்லையா? ஏனென்றால் அரசியல் அப்படி அவர்களை ஆட்டி படைக்கிறது. எந்த ஒரு குற்றம் நிகழ்ந்தாலும் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன், புலனாய்வு நடந்து நீ முதல் தகவல் அறிக்கையிலே என்ன சொன்னாலும் அப்படியே அதை பதிவு செய்வார்கள். அது ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட். அதில் சொன்னதில் அப்படியே போலீஸ் ஏற்றுக்காது, ஜுடிஷியரியும் ஏற்றுக்காது, நீதிமன்றமும் ஏற்றுக்கொள்ளாது. முதல் தகவல் அறிக்கையில் இது என்ன வேண்டுமானாலும் எழுதலாம், சொல்லலாம். அவன் அப்படியே அதை வாங்கி இது முதல் தகவல் அறிக்கைன்னு பதிவு பண்ணுவான், அவ்வளவுதான். எது உண்மை அப்படின்னு கண்டறியறதுக்கு இன்வெஸ்டிகேஷன், அதாவது புலனாய்வு செய்யணும். அதுக்கு ஆதாரங்கள் தேடணும், சாட்சியங்களை தேடணும், சான்றுகளை தேடணும், அப்படியே ப்ரிப்பரேஷன் என்னங்கிறத பார்க்கணும். அதில் கிரிமினல் இன்டென்ஷன் இருக்கா, குற்ற நோக்கம் இருக்கான்னு பார்க்கணும். இதெல்லாம் உறுதிப்படுத்தினால்தான் அது குற்றம் என்று நீதிமன்றத்திலே போய் தாக்கல் செய்ய வேண்டும். ஆனால் அது நடந்த அரை மணி நேரத்தில் எந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்கல. திருமா கார் மோதியதுன்னு ஒரு முடிவெடுத்து பொய் செய்தியை பரப்புகிறார்கள். அந்த பையன் அதை சொல்லவே இல்லை. பரப்பியது ஒரு தனியார் தொலைக்காட்சி, அது பிஜேபிக்கு துணை போகிற ஒரு தொலைக்காட்சி. அந்த தொலைக்காட்சி நீண்ட காலமாக RSS பிஜேபிக்கு தொண்டு செய்கிற ஒரு தொலைக்காட்சி என்பதை நீங்கள் பார்த்தால் தெரியும். திட்டமிட்டு பரப்புகிறார்கள். அடுத்து அண்ணாமலை பிஜேபி, அடுத்து எச் ராஜா. நீங்கள்லாம் அதை எச் ராஜான்னு, அது எச் ராஜா தான். ஏன்னா அவர் வந்து பிறப்பால் மனுஷன், உயர்ந்த மனுஷன். ஆனால் அவருடைய புத்தி ரொம்ப அற்ப புத்தி, ரொம்ப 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 அற்ப புத்தி. இப்போ ஒரு ஒட்டு மீசை வச்சுக்கிட்டு சினிமாவில் போய் நடிக்கிறார்.
அவருக்கு பெருசா மீச வைக்கணும்னு ஆசை வந்துருச்சு. மாவீரன்னு காட்டிக்கிறதுக்கு படத்திலேயாவது காட்டலான்னு ஒரு முயற்சி எடுக்கிறார் அவர். அவரு பிஜேபி. அதுக்கடுத்து கஸ்தூரி, அது பிஜேபி. அதுக்கப்புறம் வரிசையா நீங்க பார்த்தா அது எல்லாம் பிஜேபி காரனா வருவான். நம்ம வந்து இந்த பிரச்சனையில எப்படி பரப்புறான் பாருங்க. விடுதலை சிறுத்தைகளை வந்து ரவுடிகளாகவும் குண்டர்களாகவும் காட்டணும். அந்த சம்பவம் நடந்தது வெறும் 20 செகண்ட், அவ்வளவுதான், 20 செகண்ட்ஸ். அதுக்குள்ள நான் இறங்கி அதையெல்லாம் தடுத்து அப்படி நடந்திருக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கணுமா? 20 செகண்ட்ஸ்ல என்ன நடந்ததுன்னே தெரியல நமக்கு. நான் வண்டிக்குள்ள உட்காந்துருக்கேன், ஏதோ கும்பல் கூடுறாங்க, போலீஸ் ஓடுது, கடற்கடன்னு பின்னால் ஓடிடுறேன். அவன் எங்க ஓடுறான்னு நமக்கு தெரியல. ஏன் வண்டி மூவ் ஆயிருச்சு. அவன் புகார் கொடுக்குறான், உள்ள உட்கார்ந்துக்கிட்டு அடிச்சு கொல்லுங்கடான்னு திருமாவளவன் சொன்னாரு. இதை போய் அந்த தொலைக்காட்சி தான் கேட்கறான், தனித்தனியா தனித்தனியா, நீ பேட்டி கொடு, நீ பேட்டி கொடு, நீ பேட்டி கொடு. வேற எந்த தொலைக்காட்சியும் அதை கேட்கல. புகார் எஃப்ஐஆர்ல எழுதி கொடுக்குறாங்க. தமிழ்நாடு முழுக்க சாதி அடிப்படையில் பார் கவுன்சில் ரெண்டா பிரியுது. பாமகவில் ஒரு ஆள் இருக்கிறார், வக்கீல். அவர் பெரிய சிறந்த வழக்கறிஞர், ரொம்ப புகழ்பெற்ற வழக்கறிஞர். அவர் உடனே திருமாவளவன் தான் காரணம், அவர் மேல் நடவடிக்கை எடுங்க. வெறும் 20 செகண்ட்ஸ் தான் நடந்தது, என்ன நடந்ததுன்னே தெரியாது நமக்கு. அந்த வீடியோ, அந்த தனியார் தொலைக்காட்சி போட்ட வீடியோ தான் நான் பார்க்கிறேன். அந்த வீடியோல தான் தெரியுது இந்த சம்பவம் நடந்தது. போலீஸ் அந்த தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்கள் ஆட்கள் மறியலில் உட்காந்துருக்காங்க, நான் உடனே ஃபோனில் கொடுங்க அவங்ககிட்ட பேசி, மறியெல்லாம் வேண்டாம் கலைஞ்சு போங்க, அந்த தம்பி ஏதோ தெரியாமல் முன்னால் வந்தார், அனுப்பிச்சாச்சு, விட்டுருங்க, அந்த பையனை நீங்கள் கேஸ் போடாதீங்க, விட்டுருங்கன்னு சொல்லிட்டேன் நான் டிசி கிட்ட. அவர் என்ன உயிரோடு இருக்காரு, அவரை கேட்டால் அவர் சொல்லுவார், நான் சொல்லனா இல்லையான்னு. ஆனால் இதை எப்படி இன்ன வரலும் பரப்பிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இது ஒரு உதாரணம். அதே தொலைக்காட்சி தான் 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் புளியந்தோப்புல ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது பாபர் மசூதி இடித்ததை கண்டிச்சு பேசுறேன். புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாள். 400 வருஷங்களுக்கு முன்னால அங்க ராமர் கோயில் இருந்துச்சு அப்படின்னு நீங்க அடையாளம் கண்டுபிடிச்சு 400 வருடங்கள் கழித்து அங்க இருந்த மசூதியை இடிக்கிறீங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் வரலாறை தோண்டி பார்த்தால் நிறைய இடங்கள்ல சிவன் கோவில், பெருமாள் கோவில் இருந்த இடங்கள் எல்லாம் ஒரு காலத்தில் புத்த விகார்கள் இருந்தன என்று ஆய்வுகள் சொல்லப்படுகிறது. ஆய்வுகள்ல சொல்றாங்க. ஜமனதாசன் ஒருத்தன் PhD doctorate பண்ணியிருக்கிறான். அவன் ஆய்வு பண்ணி என்ன சொல்லியிருக்கிறான்னா, திருப்பதியில் இருக்கிற வெங்கடேச பெருமாள் கோயில் இருக்குல்ல, அது வந்து ஒரு காலத்துல புத்த விகாரா இருந்தது அப்படின்னு அவன் ஆய்வு கண்டுபிடிச்சிருக்கிறான்.
அதை நான் கோட் பண்றேன், மேற்கோள் காட்டி. இப்ப எல்லாரும் இப்படி கிளம்பிட்டாங்கன்னா, அப்ப சிவன் கோயில், பெருமாள் கோயில் எல்லாம் புத்த விகார்களாக இருந்தது என்று பௌத்தர்கள் இந்த இடத்தில் புத்த விகார்கள் இருந்தன அப்படின்னு விடிக்க தொடங்கினால் என்ன ஆகும் அப்படின்னு கேள்வி கேட்டேன். இது நல்லதா? பக்கத்துல ஒரு நிலத்தை வாங்கி ராமர் கோயில் கட்டிட்டு போயிடலாம்ல, அதுக்காக 400 ஆண்டு கால பழமை வாய்ந்த ஒரு மசூதியை இடிப்பது நியாயமா என்று நான் கேள்வி எழுப்பினேன். இதை அப்படியே அவன் திரிச்சு போட்டான். என்ன போட்டான்னா, சிவாலயங்களை தகர்ப்போம் திருமா பேச்சு, உள்ள எல்லாம் முன்னம் பின்னும் வெட்டி ஒட்டி. அந்த நபர் தான் இன்னைக்கு ஒரு செகண்ட்ஸ்ல, ஒரு 20 செகண்ட்ஸ்ல நடந்து முடிஞ்சு போச்சு எல்லாம். யாரும் அங்க போய் இன்வெஸ்டிகேஷன் இடத்துல நமக்கு நல்ல வேற ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் கிடைச்சிது. அது வந்து வண்டி முன்னால போய் அவன் வேற நிறுத்திட்டு வந்து வம்பு இழுக்கிறான். அவன் யாரும் ஏவி இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அவனுக்கு ஒன்றும் தெரியாது. 12:30 மணிக்கே அந்த வண்டியை போய் வாங்கியிருக்கிறான். அந்த வண்டி யாருடைய வண்டினா நம்ம கட்சிக்கார வண்டி. பேங்குக்கு போகணும், செராக்ஸ் எடுக்கணும்னு ஏதோ ஒரு காரணம் சொல்லி 12:30 மணிக்கு வாங்கியிருக்கிறான் வண்டியை. வாங்கிட்டு இங்கேயும் அங்கேயும் பார் கவுன்சில் போறது, அங்கே போறது, இங்கே வர்றதுன்னு சுத்திட்டு இருந்துக்கான். அப்பெல்லாம் வீடியோ ஃபுட்டேஜில் கிடைச்சிருக்கு. அதெல்லாம் வாங்கிட்டு சும்மா போல அவன் வந்து வெயிட் பண்ணி என் வண்டி எப்போ வரும்னு பார்த்து முன்னால் வர்றான், கிராஸ் பண்றான். ஆரன் அடிச்சு ஒரு வேளை அவன் இரிட்டேட் ஆகிட்டானு தான் நம்ம நினைச்சோம். வண்டியை நிப்பாட்டிட்டு வம்புக்கு இழுக்கிறான். இதை அப்படியே மறைச்சிட்டு திருமாவளவன் அடிக்க சொன்னாரு, அதனால என்ன அடிச்சாங்க. நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை நடக்குது. குறிப்பா உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி, இந்தியாவின் தலைமை நீதிபதி BR Gavai மேல உச்ச நீதிமன்றத்துக்குள்ளே ஒருத்தன் செருப்பு வீசுறான். அதை கண்டித்து வழக்கறிஞர்கள் போராட்டம் நடத்தி இருக்க வேண்டும். அதுதானே நியாயம். உனக்கு BR கவாயை பிடிக்கலனாலும் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அந்த போஸ்ட், இந்தியாவின் தலைமை நீதிபதி அந்த இருக்கை அவமதிக்கப்பட்ட நிலையில் ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களும் வீதிக்கு வந்திருக்க வேண்டாமா? கண்டித்திருக்க வேண்டாமா? அதை விட்டுட்டாங்க, அதை டைவர்ட் பண்றான். நான் அந்த போராட்டத்துக்கு தான் வரேன். அதை கேள்விப்பட்ட உடனே நம்முடைய சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் ஒரு புரொட்டஸ்ட் பண்ணுங்க, நான் கட்சி சார்பில் அப்புறம் அறிவிச்சுக்கிறேன், நானும் வரேன் அப்படின்னு பார்வேந்தர்ட்ட சொல்லி காலையில சொல்லி அடுத்த நாள் காலையில ஆர்ப்பாட்டம் நடக்குது. 24 மணி நேரத்துக்குள்ள அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு தான் நான் திரும்ப போறேன்.
BR Gavai மீது செருப்பு வீசிய சம்பவத்தில் கண்டனம் கூட தெரிவிக்காத வழக்கறிஞர்கள் தமிழ்நாடு முழுக்க சாதி அடிப்படையிலே பிரிந்து நின்று எப்படி ஒரு வழக்கறிஞரை தாக்கலாம்? அந்த வழக்கறிஞர் ஏற்கனவே ஆலந்தூர் வழக்கறிஞர் சங்கத்திலிருந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டவர். அவருடைய நடத்தை சரியில்லைன்னு தமிழ்நாடு பார் கவுன்சிலிருந்து டெர்மினேட் செய்யப்பட்டவர். அதுக்கு பிறகு இப்பதான் அண்மையில திரும்ப சேர்த்திருக்கிறாங்க. ஒரு நொட்டோரியஸ் திருமாவளவன் வண்டிக்கு முன்னால ஒருத்தன் வந்து வம்பு இழுக்கிறான்னா திருமாவளுடைய பாதுகாப்பு என்ன அப்படிங்கிறத பத்தி யாரும் வாய் திறக்கல. சாதி புத்தி எப்படி வேலை செய்கிறது என்று பாருங்க. 20 செகண்ட்ல என்ன பண்ண முடியும்? நான் வண்டிக்குள்ள உட்கார்ந்து தலையை தோட்டிட்டு இருக்கிறேன். நான் பேசினேன், வேர்த்து வச்சு வேர்த்துட்டு நான் என்ன ஏதுன்னு கூட பார்க்கல. இப்படி நிமிர்ந்து பார்க்குறேன், ஒரு வண்டி ஓடி விழுது. என்னப்பா அப்படின்ற, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ஒன்றும் போலீஸ் யாரோ குறுக்க நின்னாங்க, தள்ளி விட்டு போயிட்டாங்க, கிளம்புங்க அப்படின்னு கிளம்பிருச்சு வண்டி. ஒரு 2 மணி நேரம் கழிச்சு தான் தெரியுது அந்த தனியார் தொலைக்காட்சி இந்த மாதிரி ஒரு செய்தியை போடுறது. இது எதுக்காக உங்களுக்கு நான் சொல்றேன்னா, இது பல பேர் நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் மட்டும்தான் பார்த்துருப்பீங்க, அது உண்மை இல்லை. நூற்றுக்கணக்கான வீடியோக்களை போடுறாங்க. அவ்வளவு பேரும் பாஜக, RSS, பாஜக கைகூலிகள். இப்ப பாஜகவுக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நேர் எதிரியாக இருப்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. வெரி குட், வரவேற்கிறோம். இதுல பாஜகவா விசிகாவான்னா பிரச்சனை இல்லை, இதை சாதியா கொண்டு போறாங்க. அவன் வந்து முன்னால் நிற்கும் போது என்ன சாதின்னு தெரியுமா? என்ன மதம் தெரியுமா? என்ன படிச்சிருக்கான்னு தெரியுமா? ஆனா எப்படி பரப்புகிறார்கள்? ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு எதிராக நாம் செயல்பட்டதை போல ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். அவ்வளவும் அரசியல். இதன் மூலம் திமுகவுக்கும் விசிகாவுக்கும் ஒரு உரசல் ஏற்பட வேண்டும், அதுதான் நோக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியேறிவிட்டால் யாரும் நம்மளை பத்தி பேச மாட்டாங்க. நாம அவங்களுக்கு ஒரு டார்கெட்டே கிடையாது. அவங்க வேலை முடிஞ்சுது, அவங்க அஜெண்டா முடிஞ்சுது.
இவ்வளவு விமர்சனங்களுக்கும் ஒரே காரணம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதிமுக பக்கம் போகலையே, பாஜகவோடு உறவாடவில்லையே, பாஜகவையும் RSS திரும்ப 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 விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறாரே, சனாதன எதிர்ப்பை உயர்த்தி பிடிக்கிறாரே, திமுக கூட்டணி கட்டுக்கோப்பாக இருப்பதற்கு இவர் உற்ற துணையாக இருக்கிறாரே, இதுதான் பிரச்சனை. இல்லை எங்களுக்கு திமுக கூட்டணி வேண்டாம் அப்படின்னு நாளைக்கு நான் அறிக்கை விட்டா ஆகா ஓஹோன்னு மகிழ்ச்சி அடைவாங்க, தீபாவளியே கொண்டாடுவாங்க, புதுசா இன்னொரு தீபாவளி கொண்டாடுவார்கள். பிரச்சனை அதுதான். திமுக கூட்டணிக்கு ஒரு தூண் போல இருந்து அதை, அந்த கூட்டணியை பாதுகாக்கிற இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது. அதை திமுக கூட்டணி என்பதற்கு பதிலாக மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. மதசார்பற்றங்கிற சொல்ல அண்டர்லைன் பண்ணணும் நீங்க, அதுதான் ரொம்ப முக்கியமானது. மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. இந்த மதசார்பற்ற என்பதுதான் அம்பேத்கரின் அரசியல், அம்பேத்கருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டிய அரசியல். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசமைப்பு சட்டத்தில் மிக முக்கியமான கோட்பாடுகளுள் ஒன்று மதச்சார்பின்மை. ஒரு மனிதன் எந்த மதத்தையும் சார்ந்தவனாக இருக்கலாம், ஆனால் அரசு மதம் சார்ந்து இருக்கக்கூடாது. அரசுக்கு மதம் கூடாது. உலகத்தில் எந்த தலைவனும் சிந்திக்காதது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சிந்தித்த ஒன்று. எந்த தேசத்திலும் இல்லாதது இந்தியாவில் இந்திய அரசமைப்பு சட்டத்தில் உள்ள ஒன்று. எல்லா ஊர்லயும் மத சார்பின்மைன்னு சொல்லுவாங்க, ஆனா அரச மதம்னு ஒண்ணு ஏற்றுக்கொள்வார்கள். அமெரிக்காவுடைய அரச மதம் எது? கிறிஸ்டியானிட்டி. இங்கிலாந்தினுடைய அரச மதம் எது? கிறிஸ்டியானிட்டி. இலங்கையின் அரச மதம் எது? பௌத்தம். பாகிஸ்தானின் அரச மதம் எது? அரசாங்கத்தினுடைய மதம் இஸ்லாம். சீனாவினுடைய அரச மதம் எது? பௌத்தம். இந்தியாவின் அரச மதம் எது? எதுவும் இல்லை. இதுதான் அவர்களுக்கு எரிச்சல், அவர்களுக்கு ஆத்திரம். இதை யார் வடிவமைத்தது, வரையறுத்தது, வகுத்தளித்தது? புரட்சியாளர் அம்பேத்கர். இந்த government non religious government, secular government.
நாங்கள் இப்போது ஆங்கில ஏகாதிபத்தியத்திடமிருந்து விடுதலை பெற்ற பிறகு உருவாக்கி இருக்கிற இந்த அரசு யூனியன் கவர்மெண்ட், செக்யூலர் கவர்மெண்ட், இதை அவர் எழுதி அரங்கேற்றுகிற போது மதவாதிகள் எல்லாம் இல்ல இல்ல இதை இந்துஸ்தான் சொல்லணும், இந்து ராஷ்டிரம் சொல்லணும், இந்து ரிலீஜன் அரசாங்கத்தினுடைய மதமாக இருக்க வேண்டும் எவ்வளோ சொன்னார்கள். அப்படி சொல்ல முடியாது என்று சொன்னபோது அவருக்கு துணை இருந்தவர்கள் முக்கியமான இரண்டு தலைவர்கள். ஏன் காங்கிரஸோடு நம்ம இருக்கிறோங்கிறதுக்கு அது ஒரு முக்கியமான காரணம். காங்கிரஸ் கட்சியோடு நமக்கு சில முரண்பாடுகள் உண்டு, அது வேறு. ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசாங்கத்தை மதசார்பற்ற அரசாங்கமாக அறிவிக்க வேண்டும் என்று அந்திய அரசமைப்பு சட்டத்திலே உறுதி செய்த காலத்தில் அவருக்கு உற்ற துணையாக நின்றவர்கள் ஒருவர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு, இன்னொருவர் காந்தியடிகள். ரெண்டு பேருக்கு அம்பேத்கரை பிடிக்காது, அம்பேத்கருக்கு அந்த ரெண்டு பேரையும் பிடிக்காது, அது வேறு. அரசியல் முரண்கள் வேறு. அந்த இரண்டு பேரையும் கடுமையாக அம்பேத்கர் அவர்கள் விமர்சித்திருக்கிறார் என்பது வரலாறு. ஆனாலும் அம்பேத்கர் எடுத்த இந்த முடிவுக்கு, மதசார்பின்மை என்கிற இந்த அரசியலுக்கு, இந்த கோட்பாட்டுக்கு ஒத்துழைத்தவர்கள் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களும் மகாத்மா காந்தியடிகளும் தான் என்பதை மறந்துவிடக்கூடாது.